நீங்க அதிமுக ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணல. நீங்க கிருஷ்ணபாக்கத்தில் ஒரு ஏரி தூர்வாங்கட்டாங்களாம்பா, கடை போட்டாங்க, நின்று நின்று போட்டோ எடுத்து பத்திரிகை போறானே தவிர இதை விட ஒன்றும் கொடுக்க பிறந்துட்டு நான் முதலமைச்சராக வரணுன்றான். ஜனங்கள்லாம் இழிச்ச வாய் நினச்சிட்டு இருக்கிறான். மக்கள் மத்தியில் எடுபட ஏதோ ஜனம் சேர்ந்துருந்து பார்க்குது, வேடிக்கை பார்க்கறதுனால மவுஸ்லாம் நம்ம பேர்ல இருந்து நினச்சி. முதல்வருடைய ஆதரவோடு அந்த ஏழைகளுக்கு நிச்சயமாக அந்த பட்டா வழங்கப்படும்.
மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் கிழக்கு பகுதி திமுக சார்பில் முதலமைச்சரின் பிறந்தநாளையொட்டி மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாடம்பாக்கம் எம்ஜிஆர் நகரில் நடைபெற்றது. பகுதி செயலாளர் நடராஜன் தலைமையில் பகுதி துணை செயலாளர் சாம்சன், அறுபத்தி எட்டாவது வட்டச் செயலாளர் பெருமாள் ஆகியோர் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தலைமை கழக பேச்சாளர்கள் ஆரணி மாலா, நாகம்மை கருப்பையா ஆகியோரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். நிகழ்ச்சியின் போது சுமார் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் பேசிய அமைச்சர், தமிழ்நாட்டில் கிராமங்கள் முதல் மாநகராட்சி வரை மக்களின் அடிப்படை வசதிகளை முழுவதுமாக நிறைவேற்றியுள்ள ஆட்சி திமுக ஆட்சி என பெருமிதம் தெரிவித்தார். பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் S R Raja, E Karunanidhi, Tambaram mayor Vasanthakumari, துணை மேயர் காமராஜ், பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட அமைச்சர் எங்களை வழிநடத்தி செல்கின்ற அன்பு அண்ணன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள். அவருக்கு தாம்பரம் கிழக்கு பகுதி சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்ய.
நன்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியினுடைய தலைவர் பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி மாடம்பாக்கம் நடராஜன் அவர்களே, தாம்பரம் கிழக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாமெல்லாம் உயிராக போற்றுகிற நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு மிகச்சிறப்பாக இந்த பகுதியில் ஏற்பாடு செய்து, அதே வேளையில் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த மகத்தான நிகழ்ச்சியில மகிழ்ச்சியை ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் நடராஜன் அவர்களுக்கும், வட்டக்கழகத்துடைய செயலாளர் சாம்சன் பெருமாள், ஆக இந்த நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக அமைவதற்கு பாடுபட்டிருக்கிற கழக நிர்வாகிகள், இயக்க தோழர்களுக்கெல்லாம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மாடம்பாக்கத்தில் மட்டும் இல்லை, கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி இந்த மாதம் பத்தாம் தேதி வரை மாவட்டம் முழுவதும் எல்லா நகர ஒன்றிய பேரூர் கழகங்களில பகுதி கழகங்களில் இது போன்ற கூட்டங்கள் தொடர்ந்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டம் மட்டும் நடக்கல, அந்த கூட்டங்கள் கூட்டத்தில் அந்தந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக நம்முடைய செயலாளர்கள், நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு இன்றைக்கு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அதுதான் இந்த இயக்கத்தினுடைய சிறப்பு. இன்னைக்கு நம்முடைய தலைவருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நாட்டில் எவ்வளோ இயக்கங்கள் இருக்கிறது, அந்தந்த இயக்கங்களுக்கு பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற தலைவரை போல வேற எந்த இயக்கத்திற்கும் கிடைக்க முடியாத ஒரு தலைவரை நாம் தலைவராக பெற்றிருக்கிறோம். உழைப்பால் உயர்ந்தவர், தியாகத்தால் வளர்ந்தவர், திடீர்னு வந்த தலைவர் இல்லை நம்ம தலைவர். நான் பல கூட்டங்களில் சொல்வேன், நீங்க அதிமுக ஒரு தலைவர் இருக்கார், உங்களுக்கு தெரியும். அவர் உங்களுக்கு எப்ப தெரியும்? உங்களுக்கு நம்ம தலைவர் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வயதில் ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற தலைவர். ஐம்பத்தெட்டு வருஷமா இருக்கிறார் பொது வாழ்க்கையில. அதிமுக தலைவர் எவ்வளவு நாள் உங்களுக்கு தெரியும்? கூவத்தூர்ல சசிகலா ஊர்ந்து போய் சசிகலா வாழ்த்து சொல்லி ஏலத்துல முதலமைச்சராக ஜெயிச்சா இருப்பாரு. அப்பதான் உங்களுக்கு தெரியுமா தவிர அதுக்கு முன்ன இது மாதிரி ஒரு ஆளு இந்த நாட்டில் இருக்கிறாருன்னு யாருன்னா தெரியுமா? அது மாதிரிதான் மற்ற கட்சியில கூட அவரு அவங்க புள்ள, அவரு அவங்க புள்ள. இப்ப கலைஞர் மகன் என்பதனால்தான் இப்ப முதலமைச்சராக இருக்கிறாரு. கலைஞர் மகன் இல்லைன்னு சொன்னா இந்த பெரிய மிகப்பெரிய பொறுப்புக்கு எப்போ வந்திருப்பாரு? உங்களாம் தெரியும், பெரியவங்களாம் தெரியும். அதை வெளிப்படையாக நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வருஷம் மிஸ்ஸா போனாரு, படிப்படியாக வளர்ந்தவர், திடீர்னு வந்துட்டவர் இல்லை. படிப்படியாக படிப்படியாக உழைப்பால் தானா உருவெடுத்திருக்கிற தலைவர் தான் நம்ம தலைவர் அவர்கள். கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த இயக்கம் ஒழிஞ்சு போச்சுன்னு சொன்னானுங்க எல்லாம். இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லை, இதோட திமுக ஒழிஞ்சு போச்சுறான்னு சொல்லி எல்லாம் கும்மாளம் போட்டான். ஆனால் தலைவர் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று இந்த நாள் வரை இந்த இயக்கத்தை கம்பீரமாக கட்டுக்கோப்போடு வழிநடத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். எல்லா தேர்தலும் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல், கலைஞர் உடம்பு சரியில்லை, நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்து முப்பத்தி ஒன்பது இடங்களில மிகப்பெரிய வெற்றி, வரலாறுலே இல்லாத வெற்றி. ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வளவு ஓட்டு வித்தியாசம்? அஞ்சே முக்கால் லட்சம், அஞ்சே கால் லட்சம், நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. ஏன் நம்ம தொகுதியில போட்டிட்ட அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் அஞ்சே கால் லட்சம் ஓட்டுல இந்த தொகுதியில மட்டும் ஜெயிச்சார். போன வருஷம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் எல்லாம் நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஜெயிப்போம்னு இந்தியா கூட்டணி தலைவர்லாம் சொன்னாங்க. நாங்க மொத்தத்தையும் ஜெயிச்சிருவோம், நாங்க மொத்தத்தையும் ஜெயிச்சிருவோம்னு எல்லாம் கோட்டை விட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை வெற்றி பெற்று இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவரும் நம்ம தலைவரை பார்த்து பொறாமைப்படுகிற அளவிற்கு, உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக இன்னைக்கு உயர்ந்திருக்கிற தலைவர் தான் நம்ம தலைவர் அவர்கள், இல்லையா? எந்த துறையை தொட்டாலும் இன்னைக்கு கலைஞரை போலவே எந்த துறையை தொட்டாலும் அதில் கோலச்சக்கூடிய சக்தி படைத்த தலைவர் தான் நம்ம தலைவர். ஆக அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். அந்த தலைவர் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த இயக்கத்தையும் இந்த நாட்டையும் வழிநடத்திட வேண்டும் என்று நான் வாழ்த்தி வணங்குகிறேன். நீ அதிமுக ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல நிக்கிறான். என்ன பண்ணிட்டீங்க, என்ன பண்ண என்ன பண்ணல? நம்ம ராஜா பேசும்போது சொன்னார, அது முன்ன இந்த தாம்பரத்தை பொறுத்தவரையும் அஞ்சு பேரூராட்சி அஞ்சு நகராட்சியா இருந்தது. இன்னைக்கு மாநகராட்சியா திமுக தான் உருவாக்கி இருக்கிறோம். குழந்தை இப்பதான் பிறந்துக்குது, இனிமேல் தான் அது வளர வளர சொக்காலாம் போட்டு ட்ரெஸ்லாம் பண்ணி அழகுபடுத்த இப்ப பண்ணின்னு இருக்கிறோம். திடீர்னு பண்ணிட முடியுமா? நீங்க ஒன்னா பாருங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நம்ம தான் அடுத்த ஆச்சு. இன்னொரு அஞ்சு வருஷத்துல பாருங்க, சென்னையை விட தாம்பரம் தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற போகிற நகரமாக இன்னைக்கு விளங்கி வளர்க்க போகிறது. இன்னைக்கு தாம்பரம் மட்டும் இல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்கள் முதல் மாநகரங்கள் வரை மக்களின் ஒட்டுமொத்த தேவைகளையும் பூர்த்தி செய்து மக்களுடைய அடிப்படை வசதியெல்லாம் இன்றைக்கு முழுவதுமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சுங்க. நீ ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யல ஜனங்க கிட்ட போன நம்பிடுவாங்களா சொல்லுங்க? தேர்தல் அறிக்கை சொன்ன திட்டங்களை எல்லாம் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி இருக்கிறார். என்ன பண்ணல சொல்லு? தொண்ணூறு சதவீத திட்டங்கள் ஒண்ணே ஒன்று தான் சொல்லுவானுங்க இவனுங்க. கரண்ட் பில்லு ஒரு ரெண்டு மாசம் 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 எடுக்கிறேன்னு சொன்னியே, நீ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுக்கிற, இதை தான் சொல்லுவ. இதை தவிர என்ன சொல்லுவ நீ? ஒண்ணுமே சொல்ல முடியாத. ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னாரு, இன்னைக்கு ஒரு லட்சத்து பாஞ்சு பதினேழாயிரம் குடும்பத்துக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா?
இன்னும் ஒன்று ரெண்டு பேர் கூட கிடைக்காது இருக்குன்னு நினைக்கிறேன் பெண்களுக்கு. அதை கூட இப்ப மனு வாங்க போறாங்க. அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் அந்த பணத்தை தருகிறேன் என்று அறிவித்திருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர். முந்தானத்து துணை முதல்வரே சொல்லிட்டார். அவர் தான் அதனுடைய அமைச்சர் அவர்கள். இன்னைக்கு பெண்கள்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யலாம்னு உத்தரவு போட்டு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாரு. ஒரு நாளைக்கு எவ்வளவு பெண்கள் பயணம் பண்றாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் பேர் நேத்து கணக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் பண்றாங்க. இந்த திட்டங்கள்லாம் பெரிய, அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய மேலுக்கு கொண்டு வருகிற திட்டங்கள் இதெல்லாம். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நம்ம மாடம்பாக்கத்துல இருந்து ஒரு அம்மா பல்லாவரத்துக்கு வேலைக்கு போறாங்க. எவ்வளவு பஸ் சார்ஜ் எவ்வளோப்பா? ஆ பதினஞ்சு ரூபா வச்சுக்க போறதுக்கு, வரத்துக்கு பாஞ்சு ரூபா, முப்பது ரூபா. மாசம் எவ்வளோ ஆச்சு? தொள்ளாயிரம் ரூபா ஆச்சு. அப்போ ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துக்கு ஒரு மாசம் ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் மிச்சம் ஆகிற போது அந்த குடும்பம் வளருமா வளராதா? இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஞாபகம் வச்சுங்க. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கிற அரசு பள்ளியில படிக்கிற பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் ஆயிரம் ரூபாய் தராரு. ஆயிரம் ரூபாய் காசு ஒண்ணும் பெரிய காசு இல்ல. நம்ம குடும்பங்கள்ல நாம படிக்கலாம் கூட நம்ம தான் படிக்கல, உருப்படல, நம்ம குழந்தைகளையாவது படிக்க வைக்கணுன்ற எண்ணத்துல குழந்தைகளை எடுத்து போய் காலேஜில் சேர்த்துருவீங்க. உண்டா இல்லையா? சேர்த்துருக்கிறோமா? முதல் வருஷம் கஷ்டப்பட்டு கடன் கடன் வாங்கி பீஸ் கட்டிடுவீங்க. ரெண்டாவது வருஷம் வந்துடும் திடீர்னு. அதான் இப்ப நாள் போறதே தெரியலையேப்பா. நானும் ராஜாலாம் இப்பதான் பதவி ஏத்துக்கிற மாதிரி இருந்தது, இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்பதான் ஆறு மாசத்துக்கு முன்ன பதவி ஏத்துக்கிற மாதிரி இருந்தது. சீக்கிரம் போயிடும். அடுத்த வருஷம் வருகிற போது போன வருஷம் வாங்கின கடனே கொடுக்கல, வட்டி கட்டிங்கிறோம். ரெண்டாவது வருஷம் வந்துருச்சடா, என்னடா பெரிய தொல்லையா போச்சுன்னு சங்கடப்படுவீங்க. மூணாவது வருஷம் எடுத்து போய் பீஸ் கட்டும் போது முடியாது. சில குடும்பங்கள்ல நிறுத்திடலான்ற எண்ணம் வந்துடும். எதுக்குடா தண்டத்துக்குன்னா இதை காலேஜுக்கு அனுப்புறது, நிறுத்திடலான்னு எண்ணம் வந்துடும். வருமா வராதா? அப்ப இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் போச்சுன்னு வச்சுங்க, பெத்தவங்க மனசுல என்ன இருக்கும், என்ன வரும்? எப்படின்னா கஷ்டப்பட்டு கட்டிடலாம் இந்த பணத்தை, இல்லைன்னா மாசம் அந்த ஆயிரம் ரூபாய் வராது, வராது போயிடும். அதுக்காவது நம்ம குழந்தைய படிக்க வைக்கணும்ன்ற எண்ணம் வரல. அப்ப நம்ம குழந்தை படிச்சிடறாங்கல்ல. இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இன்னைக்கு இந்தியாவிலேயே ஐம்பத்தோரு சதவீதம் உயர்கல்வி படித்து உயர்கல்வியில பெண்கள் இன்னைக்கு படிச்சு படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா இப்பேற்பட்ட திட்டங்களால் தான் என்பதை நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு என்ன சொல்ற? கிராமப்புறத்துல படிக்கிற மாணவர்கள் தொழில் கல்வி படிக்கணும்னு சொன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்து இந்த நாலு வருஷத்துல மட்டும் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அந்த தொழில் கல்விக்கு கட்டணத்தை அரசு செலுத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது.
ஒன்னா ரெண்டா? மகளிர் சுய உதவி குழுக்கு எவ்வளவு கடன் கொடுத்துருக்கோம் தெரியுமா? அதுக்கு முன்ன அந்த மகளிர் சுய உதவி குழு அதிமுக காரன் மச்சான்லாம் பேங்க்ல போனா திருப்பி அனுப்புவானுங்க. சுழல் நிதி கிடையாது, கடன் கிடையாது, திருப்பி திருப்பி அனுப்புவாங்க. இன்னைக்கு ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஒன்னா ரெண்டா நிறைய சொல்லினே போலாம். எனக்கு உடம்பு சரியில்லை, அடுத்து பிரமாதமான ஆரணி மாலை பிச்சு எடுக்க போகுது இப்போ எனக்கு. அப்புறம் இது நான் சொன்னது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்கள். இப்ப சொல்லாத திட்டத்தை இப்ப தேர்தல் பட்ஜெட் போட்டாங்கல்ல, உங்களுக்கு தெரியும் பட்ஜெட்ல. அதாவது எப்படி சிந்திக்கிறார் பாருங்க நம்ம தலைவர் கலைஞர். வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை அவர் ஆட்சியில் இருக்கிற போது எடுத்து வந்தார். இதை பார்த்து தான் மற்ற மாநிலங்கள்லாம் காப்பி அடிச்சு ஆட்சி நடத்திருந்தாங்க. கலைஞரை போல நம்ம தலைவர் இப்ப பாருங்க, காலை உணவு திட்டம் எடுத்து வந்தாரா? இருபத்தோரு லட்சம் குடும்பங்கள் தொடக்க பள்ளியில அறுநூறு கோடி ரூபாயில காலை உணவு தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இப்ப அப்பா அம்மா இழந்த குழந்தைகள் இருக்காங்களே, அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, பாவம் அனாதையா இருக்கும். அப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு அந்த குழந்தை பதினெட்டு வயசு ஆகிற வரையும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தருகிறேன் என்று அறிவித்திருக்கிற தலைவர். இந்த திட்டம் வேற என்ன இருக்குதா? அப்பா அம்மா நடு ரோட்ல விட்டு போடுறான் நம்ம பசங்க, சோறு போறது கிடையாது. நைசா சொத்து மட்டும் எழுதி வாங்கின்னு நடு ரோட்ல விட்டு அவனை முன்னா முன்னாடி கும்மாளிச்சுன்னு போயிடுவானுங்க. நான் எல்லாரையும் சொல்ல, சிலரை இருக்கிறான்ல நாட்டுல. அப்பேற்பட்ட பெரியவங்க எல்லாம் யாரும் பாதுகாக்க முடியல, அனாதையில எடுத்து ஆசிரமத்தில் சேர்த்துறாங்க. படிப்படியாக இந்த ஆண்டு மட்டும் திருச்சி, மதுரை, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட இருபத்தஞ்சு மாநகராட்சிகளில மூத்த குடிமக்கள் மக்களுக்கான அன்புச்சோலை மையங்கள் உருவாக்கப்படும் சொல்லி முதல்ல அதுக்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தந்திருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். இந்த மணிக்கடினி அதிமுக தான் கொடுத்தான், நாங்கள் ஒத்துக்கிறோம். கட்சியா கொடுக்காத விட்டு போட்டானுங்க ஒரு மூணு வருஷம். அதுக்கப்புறம் இப்ப அவனு கேட்கறானுங்க, ஏன் மடிக்கணினி தரல, ஏன் மணிக்கணி நீ மூணு வருஷம் விட்டுட்டு போனதால தான் நம்ம கொடுக்க முடியல. நம்ம தலைவர் இப்ப பட்ஜெட்ல இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கை கணினி அல்லது மடிக்கணினி ரெண்டாயிரம் கோடி ரூபாயில வழங்கப்படும் அறிவிச்சிருக்கிறார். கலைஞராக இருந்தாலும் கலைஞரின் மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவராக இருந்தாலும் சொன்னதை செய்யக்கூடிய தலைவர்கள், சொல்லிட்டு போற தலைவர் இல்ல. ஞாபகம் வச்சுங்க. நீங்க புதிய கலைக்கல்லூரிகள் பத்து அறிவிச்சுக்கிறாங்க இந்த வருஷம். அதுல நம்ம மாவட்டத்தில் ரெண்டு கல்லூரி. ஐடிஐ எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கீங்களா? அது முன்ன வந்து எப்படி இருக்கும், இப்ப ஹைடெக்ல பிரமாதமா நடந்துட்டு இருக்குது. சென்னையில அறிவுசார் மையம் நூறு கோடி ரூபாயில. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல கலைஞர் அவர்கள் இருக்கிற போது புதிய நகரம் வண்டலூர்ல அறிவிச்சார். நிறைய பேர் ஞாபகம் இருக்காது. புது நகரம் உருவாக்கப்படும் அறிவிச்சார் வண்டலூர் பக்கத்துல.
பெரிய மாம்பழங்காரு அப்ப நம்ம கூட கூட்டணியில் இருந்தாரு, ஏத்தாரு, கூடவே கூடாது, புது நகரம் வரக்கூடாது, சென்னை பக்கத்தில் வரக்கூடாது, விவசாயிகள் பாதிப்பாங்கன்னு சொல்லி கூட்டணியில் இருந்துங்கன்னே எதிர்த்ததுனால தலைவர் கைவிட்டாரு. இப்ப மாமல்லபுரம் பக்கத்துல ரெண்டாயிரம் ஏக்கரில புதிய நகரத்தை உருவாக்க போகிற தலைவர் நம்ம தலைவர். இது ஒரு வருஷமா எங்களுக்கு தெரியும், ஒரு வருஷமா அதுக்கு வேலை நடந்துன்றது முடிஞ்சு போச்சு. விரைவில் அந்த அறிவிப்பு வர இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஊரக பகுதிகளில் குடிசை வீடு இருக்குல்ல, அந்த குடிசை வீடுகள்லாம் அகற்றி காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்காக இந்த வருஷம் மட்டும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்று மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சு. கலைஞர் கைவினை திட்டம், விஸ்வகர்மா திட்டம்னு ஒண்ணு எடுத்து வந்தாங்க, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இப்ப மத்திய அரசு அந்த திட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அது எங்க டிபார்ட்மெண்ட் தான், பதினெட்டு வயசு இருந்தா போறோம், அப்பன் தொழில அவன் செய்யணும், அதுக்கு மூணு லட்சம் ரூபாய். அது மானியம்லாம் கிடையாது, வட்டி கிடையாது, வட்டி மானியம் கிடையாது, மூணு லட்சம் ரூபாய். அது எப்படி கொடுப்பாங்கன்னா மூணாங்க மூணு வாட்டியா கொடுப்பாங்க. ஒரு லட்சம் கொடுப்பாங்க, நீ ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு லட்சம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு லட்சம் கொடுப்பாங்க. இது வந்து குலத்தொழில் திட்டத்துக்கு வருது. அப்ப பதினெட்டு வயசுல நீங்க இந்த குடும்ப தொழில் ஈடுபட்டீங்கன்னா அவன் படிக்க மாட்டான்றதுனால இந்த திட்டத்தை நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்லி நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் கைவினை திட்டம்னு ஒன்று அறிவிச்சு, இதுக்கு முப்பத்தஞ்சு வயசு, நீ எந்த தொழில்னா செய், மூணு லட்சம் ரூபாய் கடன், இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம், வாங்குற கடனுக்கு ஆறு பர்சன்ட் வட்டி மானியம் நம்ம அரசு கொடுக்கும். இப்ப அறிவிச்சு வருகிற பதினெட்டாம் தேதி இந்த திட்டத்தை நம்முடைய தலைவர் தொடங்க இருக்கிறாரு. இது வரையும் இந்த ஆரம்பிச்சு பதினெட்டாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்குது. ஆரம்பிக்க போறோம், ஏழைங்களுக்கெல்லாம் அந்த கடன் கொடுக்க போறோம். ஆக இன்னைக்கு நாங்க சொன்னதுக்கு கல்வி கடன், இப்ப அதுக்கு முன்ன பேங்க்ல போய் கல்வி கடன் வாங்குறதுக்கு மாணவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க. இப்ப தலைவர் அறிவிச்சுட்டாரு, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அறிவிச்சிருக்கிறார். கல்வி கடன் மாணவர்கள் வழங்கப்படும் தாராளமான அறிவிச்சிருக்கிறார். நீ ராஜா இங்க பேசுகிற போது என்னை மாட்டி விட்டு போயிட்ட மாதிரி அவர் நினைச்சுங்கிறாரு. குடிசை மாற்று வாரியத்துல பட்டா தரலன்ட்டு அந்த இடமே இன்னும் எங்க பேர்ல வரல. எந்த இடம்? என் பேர்ல இடம் இருந்தா தான் உனக்கு நான் ரிஜிஸ்டர் பண்ணி தர முடியும். அந்த காலத்துல பண்ண தப்பு, அந்த நிர்வாக அந்த அதிகாரிகள் பண்ற தப்பு. அந்த காலத்துல என்ன பண்ணிட்டான், பணம் வாங்கி ரசீது போட்டு கொடுத்துட்டு போயிட்டான். ஆனா அந்த இடமே நீர்நிலையா இருக்கும். எங்க சில இடங்கள்லாம் நம்ம பேர்ல, அந்த வாரியத்து பேர்ல வரல. இதுக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தலைமையில இப்போ ஒரு குழு போட்டிருக்கிறோம். அதுல நான்லாம் கமிட்டி மெம்பரா இருக்கிறேன். அதுக்கு இப்போ கிட்ட மூணு நாலு வாட்டி கூட்டம் போட்டாச்சு. விரைவில் அதற்கான இப்ப அதுக்கு சரியான கணக்கெல்லாம் எடுத்து சரி பண்றதுக்கு வேண்டிய ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. விரைவில் நம்முடைய முதல்வருடைய ஆதரவோடு அந்த ஏழைகளுக்கு நிச்சயமாக அந்த பட்டா வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடவுள். ஆக இந்த அரசை பொறுத்தவரையில ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி, ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தர உயர வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்துகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. நான் கேட்கிறேன், நீ ஒண்ணுமே செய்யல அதிமுக சொல்றானே, இவன் தான் செய்தான் பத்து வருஷத்துல என்ன பண்ணா சொல்லுங்க? நாங்க கம்பீரமா சொல்றோம், ராஜா சொல்றாரு, நாங்க சொல்றோம், இந்தந்த வேலையில நாங்க பார்த்துருக்கிறோம்னு சொல்றோம். ராஜா என்ன வேலை பார்த்தாரோ அந்த தொகுதியில நாங்க பார்த்துக்கிறோம். மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வளர்ச்சி. மாமல்லபுரத்துல நூத்தி பத்து கோடி ரூபாயில மிகப்பெரிய பேருந்து நிலையம், செங்கல்பட்டுல மிகப்பெரிய பேருந்து நிலையம், பஸ் டெப்போ, குரோம்பேட்டையில மிகப்பெரிய மருத்துவமனை. பாத்தீங்களா இல்லையா? போகும்போதே போய் பார்த்துட்டு போங்க. இது நம்ம நாலு வருஷத்துல ஏற்பட்ட வளர்ச்சி. நீ பத்து வருஷத்துல என்ன வளர்ச்சி ஏற்பட்ட ஏற்பாடு பண்ண, என்ன பண்ண? இந்த சிட்லப்பாக்கத்துல ஒரு ஏரி தூர்வாங்கட்டாங்களாம்பா, கடை போட்டாங்களாம். இதை தான் அங்க நின்று நின்று போட்டோ எடுத்து பத்திரிகை போடுறானே தவிர இதை விட ஒண்ணும் புடுங்கல இவனுங்க. அதனால நாங்க அதாவது ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுங்க, ஆட்சி நம்ம நம்ம ஆட்சி திமுக ஆட்சி வந்ததுன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல செய்ய வேண்டிய வேலையை ஐம்பது வருஷத்துல செய்ய வேண்டிய வேலையை அஞ்சே வருஷத்தில் செய்து தருகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சு நீங்க. இவ்வளவு வேகமாலாம் எந்த அந்த காலத்துலயும் வேலை நடக்காது. இவ்வளவு பெண்கள் வந்துருக்கிறீங்க, நம்முடைய தம்பிங்கெல்லாம் வந்துருக்கிறீங்க, சகோதரர் பெரியவங்களாம் வந்துருக்கிறீங்க. ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன், நாங்க ஒண்டி தான் உங்க கூட இருப்போம். ஞாபகம் வச்சுங்க. நல்லதோ கெட்டதோ, புயல் வந்தாலும் கொரோனா வந்தாலும், வாழ்வோ சாவோ, மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா மக்களோடு மக்களாக நிற்கிறவன் தான் திமுக தொண்டை. ஞாபகம் வச்சுங்க. நாங்க தான் உங்க கூட இருப்போம். மத்தவெல்லாம் வேகமா பேசிட்டு போடுவான் தேர்தல் நேரத்துல, அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். புது புது நடிகர்லாம் வருவான் முதலமைச்சர் ஆகணும்னு. நம்ம கட்சி சாதாரண கட்சியா இது? எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சியினுடைய வயசு எழுபத்தஞ்சு வயசு. இவன் முந்தானத்தை பிறந்துட்டு நான் முதலமைச்சராக வரணுன்றான். ஜனங்கள்லாம் இழிச்ச வாய் நினைச்சிட்டு இருக்கிறான். மக்கள் மத்தியில் எடுபடாது. ஞாபகம் வச்சுக்க. நீங்க மக்களோடு மக்களாக நெருங்கி பழகி மக்களின் தேவையை பூர்த்தி செய்கிறவன் தான் களத்துல நீடிச்சு நிற்க முடியுமே தவிர மற்றவங்களாம் நிற்கவே முடியாது. ஏதோ ஜனம் சேர்ந்துருந்து பார்க்குது, வேடிக்கை பார்க்கறதுனால மவுஸ்லாம் நம்ம பேர்ல இருந்து நினைச்சிடக்கூடாது.
அதனால இந்த இயக்க அது உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற என்னுடைய அன்பு தம்பி நடராஜன் அவர்களுக்கும் வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகளுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.